வணக்கம். sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனை தரும்? 2024ஆம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகள் பாதிக்கப்படும். 2024ஆம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். 2024ஆம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும். துலாம் துலாம் ராசிக்கு 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் இந்த பெயர்ச்சியின் போது கும்ப ராசியில் 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி அதிர்ஷ்டத்தின் காரணியாக கருதப்படுகிறது மற்றும் 5ஆம் வீடு காதல், ஆன்மீகம் மற்றும் மதம் போன்றவற்றை குறிக்கிறது. இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவார்கள் மற்றும் அவர்களின் தொழிலில் திருப்தி அடைவார்கள். இதனுடன் உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளையும் பெற வாய்ப்புள்ளது. மே 2024 மாதத்திற்குப் பிறகு மூதாதையர் சொத்து மூலம் திடீர் நிதி ஆதாயம் ஏற்படும். sani peyarchi 2024 இன் கீழ் இந்த நேரத்தில் பணம் தேவைப்படுபவர்கள் அல்லது கடனுக்கு விண்ணப்பித்தவர்கள் இந்த திசையில் வெற்றி பெறுவார்கள். மே 2024க்கு பிறகு பலன்களை பெறுவதில் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் மூழ்கியிருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைவதை எளிதாக்கும். சனியின் பெயர்ச்சியால் உங்கள் தொழில் துறையில் உங்கள் அதிர்ஷ்டத்தை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றியை அடைய வேண்டும். உங்களுக்கான வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் இதற்காக நீங்கள் உங்கள் தரப்பிலிருந்து அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும். சனி ஜூன் 29, 2024 அன்று வக்ர நிலையில் இருக்கும் மற்றும் நவம்பர் 15, 2024 வரை இந்த நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் தொழிலில் நன்மைகளைப் பெறுவீர்கள் மற்றும் நிதி ஆதாயங்களைப் பற்றி திருப்தி அடைவீர்கள். பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை சனி சுட்டெரிக்கும் நிலையில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் முன்னேறுவதில் அதிக சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது தவிர உங்கள் குழந்தையின் வளர்ச்சி குறித்தும் நீங்கள் கவலைப்படலாம். இதற்குப் பிறகு மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும். இந்த நேரத்தில் இருந்து உங்கள் நல்ல காலம் தொடங்கும். இப்போது உங்கள் குழந்தையின் வளர்ச்சியில் உள்ள தடைகள் நீங்கும். ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் பயணங்களால் நீங்கள் பயனடைவீர்கள்.